அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கலைச்சொற்கள். இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 493 கலைச்சொற்கள் ஸ்கூல் புக்கில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்குது. அது மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் தந்திருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. Thank you. வலஞ்சுழி கிளாக்வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் என்ஜின், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன். புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி. மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் CD, மின்னூலகம் இ-லைப்ரரி, மின்னூல் இ-புக்ஸ், மின் இதழ்கள் இ-மேகசைன், நல்வரவு welcome, சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், சில்லுகள் சிப்ஸ்.
ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ஒப்பனை மேக்கப், சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமாடிட்டி, பயணப் படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் வாயேஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்டரேஷன். பணத்தாள் கரன்சி நோட், வங்கி பேங்க், காசோலை செக், வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட், மின்னணு மயம் டிஜிட்டல், பற்று அட்டை டெபிட் கார்டு, கடன் அட்டை கிரெடிட் கார்டு, இணையதள வணிகம் ஆன்லைன் ஷாப்பிங், மின்னணு வணிகம் இ-காமர்ஸ், வணிகர் மெர்ச்சன்ட். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர் சோசியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமானிட்டி. கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை transplantation, Nobel prize Nobel prize, சரக்குந்து lorry, ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம், பருவ இதழ் மேகசைன், பொம்மலாட்டம் பப்பட்ரி. மெய்யியல் தத்துவம் பிலாசபி, அசை சிலபிள், எதுகை தொடை ரைம், மனிதம் ஹியூமன், ஆளுமை பெர்சனாலிட்டி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, வசனக் கவிதை ஃப்ரீ வெர்ஸ், உவமை அணி ஸ்மைல், உருவக அணி மெட்டஃபர், உயிரெழுத்து வவ்வல்.
எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக், தீவு ஐலாண்ட், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், உவமை பேரபுள், காடு ஜங்கிள், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல் பேலட், துணிவு கரேஜ், தியாகம் சாக்ரிஃபைஸ், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பேச்சாற்றல் எலோக்யூஷன், ஒற்றுமை யூனிட்டி, முழக்கம் ஸ்லோகன், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓஷன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் மீதமுள்ள கலைச்சொற்களை பற்றி பார்ப்போம். Thank you. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.